நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ரொம்ப வேஸ்ட் ப்ரோ.
ஏன் எதனால அப்படி சொல்றீங்க? எதனால அப்படி சொல்றீங்க?
ஏங்க பேட்டே வாங்க மாட்றாங்க, டெஸ்ட் மேட்ச் விளையாண்டுக்கிறாங்க.
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை ப்ரோ, தோனி ஆடுறாரு தான் வர்றோம். பட் அவர் இன்னும் கொஞ்சம் அடிக்கணும் ப்ரோ.
ரொம்ப மோசமாக இருந்துச்சு ப்ரோ, ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஒரு டிக்கெட் பத்தாயிரம் ரூபா கொடுத்து வாங்கினோம், ரெண்டு டிக்கெட் இருபதாயிரம் ரூபா போச்சு.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே அருள்.
ஏகாதேசிங்கிற ஒரு சிங்கத்துக்கு சீட்டு எடுத்துக்குறா என் சங்கவி.
என்ன கிளி திரும்ப உள்ள போச்சு?
சிஎஸ்கே அணியின் தொடர்ச்சியான ஐந்து தோல்விகளும் அதற்கு பெரிய காரணமாக அமைந்தது. இந்த கடினமான சூழலில் ஐந்து தொடர் தோல்விக்கு பிறகு வெற்றியை தேடி களம் கண்ட தோனி தலைமையிலான சிஎஸ்கே அணி லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியை எதிர்த்து விளையாடி.
நீ சொல்லிதான் தெரியுமா சகல, இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தோம்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். பொழந்துற யோ, அவளை அடிக்கும் போது யாராவது தடுத்தீங்க கொலை விழுகும். எவன் உசுருக்கு உத்தரவாதம் சொல்லிவிட்டேன். என்ன
ஒரு பினிஷராக சர்வதேச கிரிக்கெட்டிலும் ஐபிஎல் கிரிக்கெட்டிலும் எம் எஸ் தோனி ஏற்படுத்தி வைத்திருக்கும் லெகசியானது வேறு எந்த உலக வீரரும் நெருங்க முடியாத ஒன்றாக இருந்து வருகிறது. அதிலும் பத்தொன்பதாவது மற்றும் இருபதாவது ஓவரில் நாற்பத்தி மூன்று வயதாகும் தோனி மட்டுமே அதிக சிக்சர்கள் அடித்த வீரராக ஐபிஎல் வரலாற்றில் வலம் வருகிறார்.
அடாடாடாடா, இவங்களுக்கு மாற்ற புள்ள ஊராமே தங்கமான புள்ளையாதான் வந்து சிக்குது. அது சரிடா, உனக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல எங்கேயோ மச்சம் இருக்கு, அதை மாத்த யாரால முடியும்? எங்க போனாலும் உனக்கு முதல் மரியாதை.
ஜடேஜா எதுவுமே ஆடலை, பட் எனிவே பரவாயில்ல. தோனி வந்தார், எல்லாருக்கும் ஈக்குவலாக வச்சு பயங்கரமாக முடிச்சிட்டாரு. அண்ட் இன்னொரு விஷயத்தை பற்றி நான் பேசியே ஆகணும். தோனியோட stumping, run out, catch, hats off.
அதுக்கு லோடிங்கா
நம்பிக்கை, சம்பவம் இல்லை, நம்பிக்கை டெஃபினெட்லி.
பயந்துட்டியா?
ஏய் நம்பிக்கை அவ்வளோதான். சிக்ஸ்த்து கப் லோடிங் நம்பிக்கை.
நம்பிக்கை தான், அதுதான் இல்லாம
இருந்தீங்க. நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா? இல்லாதனாலதானடா அம்புட்டு அடி. உங்களால எனக்கு ஒரு விடிவு காலம்.
வாசல் அதெல்லாம் நடந்தது நீங்கள் சொன்னீங்க. போன மாதம் நானே பார்த்தேன் நேரில். மேனேஜ்மெண்ட் கழுவி கழுவி ஊற்றிருந்தா, ஏன் தோனி சாரே கழுவி கழுவி ஊற்ற ஊற்றிட்டு போனோம். ஒரு அங்கிளா சார் அவர் ஒருத்தர் சொல்லிட்டே போயிருந்தாரு.
என்ன இங்க நின்னுக்கிட்டு இருக்கிய?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
வாங்கண்ணே, வண்டியில இருங்கண்ணே.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
ஆர்சி பேட்ச் புஜிச்சு, அடுத்து பேபூடு தர பேட்ச் மே ஸ்டார்டிங் வரட்டும் முதல்ல. அது வரைக்கும் மிச்ச பேட்ச்ல இருக்கு.
நம்ம ரிப்ளை
யோ ரிப்ளைலாம் மே மூணாம் தேதி சம்பவம் இருக்கு, லெவன் தேர்ட்டி நைட்டு.
மங்களூர்ல இருக்கு. அப்போ பார்த்துக்கலாம் நம்ம வேற level.
செஞ்சிட்டியா? மொத்தமா செஞ்சிட்டியா?
கலாய்க்கவும் செய்கிறாங்க, சிஎஸ்கேவும் கலாய்க்க செய்கிறானுங்க. பட் ஆனாலுமே ஆர்சிபி வருஷம் நல்லா தான் ஆடி இருக்காங்க. பார்க்கலாங்க, வின்னார் லூஸ். நான் எப்பவுமே சிஎஸ்கே தான். நான் மாற போகிறதில்ல, எந்த டீமுக்கும் நான் சப்போர்ட்ல மாற போகிறதில்ல. பட் எனிவே நல்லா தான் இருந்தது. பார்க்கலாம். ஆர்சிபி ஃபேன்ஸ் கலாய்ச்சதுக்கு நான்
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
என்னடா தெரியாது?
நான் ஏன் ரிப்ளை தர போகிறேன்? சிஎஸ்கே ஃபேன்ஸ் கலாய்ச்சானுங்களே, நான் அதுக்கு வேணா ரிப்ளை தரேங்க. நீங்கள் அதை பற்றி ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் சொல்கிறேன்.
இப்படிதான் இன்னைக்கு அடிச்சாரு கடைசியில வந்து.
ஆமாம், பதினொன்று மந்தில் அவர் தானே அடிச்சு கொடுத்தாரு. அவர் மட்டும் இல்லைன்னா ஜெயிச்சிருப்பீங்களா நீங்கள்?
இல்ல
இப்போ இந்த மேட்ச்சில் எல்லாருமே அவரை வெளியே தூக்கு வெளியே தூக்குன்னு தானே சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த மேட்ச்சில் இப்போ அவர் இல்லை. இமேஜின் பண்ணிக்கோங்க, இருபத்தி ஏழு ரன் மைனஸ் பண்ணிக்கோங்க, அடிச்சிருப்பாங்களா?
அடிச்சிருப்பாங்களா?
அதான் நானும் கேட்குறேன், அடிச்சிருப்பாங்களா? உங்களை தானே கேட்குறேன், நீ தானே சொல்லிட்டு இருந்தீங்க.
Who is the GOAT of the Tata I P L?
யாரா குறுக்க பேசுறதுக்கு?
வெளியேற அடுத்த களத்திற்கு வந்த ராகுல் திரிபாதி பத்து பந்துக்கு ஒன்பது, ஜடேஜா பதினோரு பந்துக்கு ஏழு, விஜய் சங்கர் எட்டு பந்துக்கு ஒன்பது ரன்கள் என படுமோசமான பேட்டிங்கை வெளிப்படுத்த சிஎஸ்கே அணி மொத்தமாக சரிந்தது. தேவைப்படும் ரன் ரேட்டும் பதினோரு ரன்களை தொட்டது. பந்துக்கு ஐந்து ரன்கள் என போட்டி மாற பதினோரு பந்தில் நான்கு பவுண்டரிகள் ஒரு சிக்ஸருடன் இருநூற்று முப்பத்தி ஆறு ஸ்ட்ரைக் ரேட்டில் இருபத்தி ஆறு ரன்கள் அடித்த தோனி சிஎஸ்கே அணியை வெற்றிக்கு அழைத்து சென்றார். தனியாளாக சிஎஸ்கேவிற்கு வெற்றியை தேடி தந்த தோனி ஆறு வருடத்திற்கு பிறகு ஆட்ட நாயகன் விருதை தட்டி
சோலி முடிச்சு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.